இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நமக்கு கொடுக்கிற காரியத்தை நாம் இறுதி வரை பிடித்து கொண்டு நடப்போமாக. கண்ணு முடிச்சோம். ஆண்டவர், நீர் கொடுப்பது அற்பமானதாக இருந்தாலும் அது அற்புதமானவைகளை செய்யக்கூடியதாக இருக்கிறபடினால் உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாத்திராகமம் புத்தகம் 4வது அதிகாரம் 17வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இந்த கோலை உன் கையிலே பிடித்து கொண்டு போ, இதனால் நீ அடையாளங்களை செய்வாய் என்றார். அன்பானவர்களே, மோசேக்கு தேவன் கொடுத்தது ஒரு அற்புதமான காரியம். காய்ந்து போன ஒரு கோல். ஹல்லேலூயா. ஒரு பெரிய சேனையை, ஒரு பெரிய ராஜாவை, ஒரு பெரிய தேசத்தை, ஒரு சாம்ராஜ்யத்தை எதிர்த்து நின்று ஜனங்களை விடுவிப்பதற்கு ஒரு அற்பமான கோலை தேவன் கரங்களில் கொடுத்து அனுப்புகிறார் பாருங்க. அதுவும் தேவனுடைய கோலா இருந்தா கூட பரவாயில்லை, அவன் கையில் வைத்திருந்த கோலையே இன்றைக்கு நீங்கள் அற்பமாய் எண்ணி இருக்கிற காரியங்களை தேவன் அற்புதங்களை செய்யக்கூடிய காரியங்களாய் மாற்றுவாராக. சில வேளை நம்மிடத்தில் இருக்கிற பொருளுடைய மதிப்பு எது என்று எங்களுக்கு தெரியாது. மோசேக்கு தெரியாது இந்த கோல் செங்கடலை இரண்டாக பிளக்கப் போகிறது என்று சொல்லி. அன்பானவர்களே, அவனுடைய கையில் இருந்த கோல் பாருங்க. இன்றைக்கு நம்மிடத்தில் தேவன் கொடுத்திருக்கிற அந்த அற்பமான காரியத்தை நாம் அற்பமாய் பார்ப்பதனால் அதனுடைய பெருமதி நமக்கு தெரியுதில்லை. மோசே அந்த கோலை அதற்கு பிறகு அற்பமாய் பார்க்கவே இல்லை. அந்த கோல் எடுத்து கொண்டு போனான் பாருங்க. ஹல்லேலூயா. பெரிய ஒரு சாம்ராஜ்யம், ரதங்கள் நிறைந்த சாம்ராஜ்யம், யுத்த வீரர்கள் நிறைந்த சாம்ராஜ்யம், ஆயுதங்கள் நிறைந்த சாம்ராஜ்யம், ஈட்டிகளும் பட்டைகளும் நிறைந்த சாம்ராஜ்யம். <laughs> ஒத்த கோல், அற்பமான ஒரு கோல். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் உங்களை பார்த்து சொல்லுகிறேன். ஆண்டவர் மோசேக்கு உன் கையில் இருப்பது என்னன்னு கேட்டார். அவன் சொன்னான், இந்த கோல் என்று சொன்னான். உன் கையில் இருக்கிறதை கொண்டே உன்னை பெரிய காரியங்களை செய்ய வைக்கிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். அவர்தான் உன்னை அழைத்திருக்கிறார். அவர்தான் நம்மை தெரிந்து கொண்டு இருக்கிறார். அவர்தான் நம்மை அனுப்புகிறார். ஹல்லேலூயா. அந்த அற்பமான கோல் இனி அற்புதமானதாய் மாறிவிடும்.
ஹல்லேலூயா. உன்னிடத்தில் இருக்கிறதை கொண்டே உன்னை பலவானாய் மாற்றுகிற தேவன். அன்றைக்கு எலிசாவிடத்தில் ஒரு ஏழையான விதவை வந்தா. அவன் கேட்டான், உன்னிடத்தில் என்ன, வீட்டில் என்ன இருக்கு? கொஞ்சம் எண்ணெய் இருக்கு என்று சொன்னான். அந்த கொஞ்சம் எண்ணெயை கொண்டே அவருடைய வாழ்க்கையை மாற்றும்படியான ஆலோசனை. மோசேயோட கரத்தில் இருந்த கோலை ஆண்டவர் தம் கரங்கள் எடுத்து, மோசேயுடைய கரங்களில் இருந்த கோலையை ஆண்டவர் அவருடைய சமூகத்தில் போட்டு அதை அற்புதமாய் மாற்றி அவனுடைய கரங்களில் கொடுத்தார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களிடத்தில் எது அற்பமாய் இருந்தாலும் கலங்காதீங்க. அதை கொண்டே தேவன் பெரிய காரியங்களை செய்யக்கூடிய ஹல்லேலூயா வல்லமைய பலனை உங்களுக்கு கொடுப்பார். கண்களை மூடுவோமா? தேவரீர், இந்த நாளிலும் என்னிடத்தில் இருப்பதை கொண்டு என்னை ஜெயிக்க பண்ணுகிற தேவனாய் நீர் இருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.